திமுகவும்ும் பாஜகவும் வச்சிருக்கிறாரு அவரு சொன்னதான் சாதாரண பொதுமக்கள் கூட நம்ப மாட்டாங்க ஆனா அவரு வந்து ஒன்றிய அரசையோ அல்லது பாரத பிரதமரையோ எந்த இடத்துல வந்து வலிமையா வந்து விமர்சித்து பேசிட்டே இருக்கிறார்ன்றது ஆதாரத்தோட விஜய் எடுத்து போட சொல்லுங்க. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களை ஏன் தமிழ்நாடுனா உங்களுக்கு அலர்ஜியா அப்படின்னு இன்னைக்கு பேசி இருக்காரு. யாரு? தமிழ்நாடுனா ஏன் ஜி மோடிஜி தமிழ்நாடுனா உங்களுக்கு அலர்ஜியாச்சு அப்படி அந்த அப்படிப்பட்ட துணியில தான் கேள்வி கேக்குறாருதே தவிர ஆனா மோடிஜியை திருப்பி அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கலையே. இப்போ பொதுக்குழு நடந்தது நாங்க சட்டமன்றத்துக்கு வளர்ந்தோம் என்ன அவங்க எங்களுக்கு பேசினாங்க செய்தியாளராக இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு தமிழ்நாடுனா அலறுதா அப்படின்னு சொல்லி திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு கேட்கிறாரு இவருக்கு முன்னாடி தந்தை பெரியாரே தமிழ்நாடுன்னு அலற வச்சிட்டு இன்னைக்கு இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அவர் அவர் நேரடியா மோடியோ அல்லது ஒன்றிய அரசையோ எதிர்த்து பேச சொல்லுங்க இன்னைக்கு அந்த பொதுக்குழு ஏதாவது ஒன்றிய அரசை கண்டிச்சு தீர்மானம் இருக்கா இருக்கா எனக்கு தெரியாது இப்ப நீங்க நான் அசம்பிளில இருந்து வெளியில வரேன் நீங்க கேக்குறீங்க கேள்வி நான் உங்களை பார்த்து கேக்குறேன் இன்னைக்கு பொதுக்குழு என்ன தீர்மானம் எங்களுக்கு தெரியாது சரி தீர்மானம் போட்டிருக்காங்க மயிலர்கள் வருடனாங்களா இல்ல ஓங்கி அடிச்சாங்களா எதுவுமே கிடையாது இல்ல அப்ப யார் யாரோட கூட்டணியில் இருக்கிறாங்க யாருடைய ஏற்பாடுல நீங்க வந்து நீங்க அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறீங்க இந்த மாதிரி எத்தனையோ அரசியல் தலைவர்கள்லாம் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து இருக்கிறது இதற்கெல்லாம் நாங்கள் இந்த சலசலப்பு நாங்கள் அஞ்ச மாட்டோம் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் மக்களோட நாங்கள் இருக்கிறோம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்கள் மக்களுக்கான பல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் எனவே இந்த விஜய் கூச்சல் எல்லாம் வெற்று கூச்சல் தானே தவிர இவைகள் எல்லாம் விஷயம் உள்ள கூச்சல் கிடையாது பாஜக விமர்சிக்கல சொல்லி சொல்றோம் இல்லையா ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட எச்சரிக்கையா சொல்லி பேசுறாரு விஜய் ஆனால் விஜயோட கண்டனம் என்ன ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்